நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே சஹாபிகள் எல்லாம் அமர்ந்திருந்தார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த சபையிலே ஒரு பிரதி, ஒரு சின்ன ஒரு புத்தகம் மாதிரி அதை எடுத்து படித்து கொண்டிருந்தார். அது எந்த புத்தகம் என்று சொன்னால், தௌராத் வேதத்தினுடைய சில பக்கங்கள், தோரா என்று அதை அழைத்துக் கொண்டிருந்தார்கள். அதை எடுத்து படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் படித்து எவ்வளோ அழகான கருத்துக்கள் இருக்கிறது, இதில் உள்ள வார்த்தைகள் எப்படி இருக்கிறது என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் சிவந்து போனது. படித்துக் கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு திடீர்னு ரசூலுல்லாஹுடைய முகத்தை பார்த்தாங்க. ரசூலுல்லாஹுக்கு இது பிடிக்கவில்லை என்பதை தாண்டி கடும் கோபம். அல்லாஹ்வுடைய தூதர் இங்கே வந்திருக்கிறார்கள், அல்லாஹ் புது செய்தியோடு ரசூலுல்லாஹ்வை அனுப்பியிருக்கிறான். கடந்த காலத்திலே வந்த வேதங்கள் அது காலாவதியாகிவிட்டது, அவைகள் இப்போது அமல்களில் இல்லை. இன்றைக்கு நபியாக நபிகள் பெருமானார் இருக்கிறார்கள் என்றால் அந்த வழிகாட்டுதலைத்தான் ஒரு மூமின் ஏற்க வேண்டும், படிக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும், போற்றவும் வேண்டும். இங்கே தௌராத்து வேதத்தை வச்சு இது நல்லா இருக்குது, இந்த கருத்துக்கள் புதிதாக இருக்கின்றது என்று அவர்கள் படித்து கொண்டிருக்கிற இந்த செய்தி கடும் கோபத்தை வரவழைத்த உடனே உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், ரலீனா பில்லாஹி ரப்பன், அல்லாஹ் ரப்பாக ஏற்றுக்கொண்டோம், வபில் இஸ்லாமி தீனன், இந்த இஸ்லாத்தைத்தான் நாங்கள் மார்க்கமாக அங்கீகரித்திருக்கிறோம். நபி நபீனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களைத்தான் நாங்கள் நபியாக நாங்கள் ஏற்றிருக்கிறோம் என்று சொன்னார்கள். சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமரை பார்த்து சொன்னார்கள், உமரே, இப்போது தௌராத் வேதம் கொடுக்கப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இப்போது வந்தாலும் மா வசிஅஹு இல்ல திபாயி, என்னத்தான் அவங்களும் பின்பற்றணும். இனி நபிமார்கள் வரப்போவதில்லை. அப்படி முந்தைய நபிமார்கள் இவ்வுலகத்துக்கு வந்தாலும் நான் தான் இறுதி நபி, என்னுடைய சட்டங்கள் படித்தான் நடக்கும். அப்படி இருக்கிற போது நீங்கள் பொதுவாக புரிந்து கொள்ள வேண்டும், கவர்மெண்ட்டு தான் 1 பைசா 2 பைசா 3 பைசா நாணயங்களை கொடுத்துச்சு. அப்புறம் 5 காசு 10 காசு 25 காசுன்னு கொடுத்துச்சு. ரெண்டுமே கவர்மெண்ட்டு தான். அது எல்லாத்தையும் செல்லாது, பழைய நோட்டெல்லாம் செல்லாது, புது நோட்டு வந்திருக்குதுன்னு சொல்கிறது கவர்மெண்ட்டு. இப்போ நம்ம என்ன சொல்லக்கூடாதுன்னா, அதுவும் கவர்மெண்ட்டு தானே கொடுத்துச்சு, அதையும் பயன்படுத்தக்கூடாது. பழைய 50 ரூபா நோட்டை தூக்கிட்டு வந்தால் வாங்க மாட்டாங்க, ஏற்றுக்கிற மாட்டாங்க.
இந்திய கவர்மெண்ட் தானே கொடுத்துச்சுன்னு சொன்னால் அது பழசு, செல்லாமல் ஆயிடுச்சு. இப்போ புது நோட்டு கொடுத்துருக்குறாங்கல்ல, அதைத்தான் நீங்கள் பயன்படுத்தணும். அதுபோலத்தான் முந்தைய வேதங்கள் அல்லாஹ்வால் தரப்பட்டது, காலாவதி ஆகிவிட்டது. புதுசாக அல்லாஹ் வந்து ஒரு நூல் கொடுத்துருக்குறான், இதைத்தான் நீங்கள் அமல்படுத்த வேண்டும். அல்லாஹ் கொடுத்தது தானே, அதை எப்படி நாங்கள் வந்து பயன்படுத்தாமல் இருக்க முடியும்னு பழைய நோட்டுகளை பயன்படுத்துவதைப் போலத்தான் பழைய வேதங்களை நாம் பின்பற்றுவது. எனவே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நபிமார்கள் என்னிடத்தில் ஒப்பந்தம் எடுத்திருக்கிறார்கள், நான் வந்தால் அவங்களுடைய எல்லா மார்க்கத்தையும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா தீனையும் வச்சிடணும் கீழே. ஒரு நபி வாழ்ந்து கொண்டிருக்கும்போது ரசூலுல்லாஹ் வந்துட்டாங்க. என்ன சட்டம் நபிமார்களுக்கு? எந்த நபியாக இருந்தும் எந்த ரசூலாக இருந்தும் அவர்கள் தங்கள் மார்க்கத்தை போதித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் நபி அவர்கள் வந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை நம்ப வேண்டும். வல துமினுன் நபிஹி, ரசூலுல்லாஹ்வை நபியை ஏற்றுக்கணும். பல தன்சுருன்னஹு, ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த அந்த தீனை வளர்த்துவதற்கு உதவி செய்ய வேண்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடைசி காலத்தில் வருவாங்க. வந்தா அந்த இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் பள்ளிவாசல்ல இமாமா இருப்பாங்க பலஸ்தீன்ல. அங்கே இறங்கி வருகிற போது மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்கள், நீங்க ஒரு நபி, நீங்க தொழுகை நடத்துங்க என்று சொல்வார்கள். அப்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்களா, இந்த உம்மத்தில் ஒரு மனிதனாகவே நான் வந்திருக்கிறேன், நீங்க வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மார்க்கத்தின்படி தொழுகை நடத்துங்கள், அந்த மார்க்கத்தை பின்பற்றி நான் இங்கே வாழ வந்திருக்கிறேன். கொஞ்ச காலம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் வாழ்வார்கள். அந்த நாட்கள் அத்தனையும் உம்மத்தை முகமதியாவின் ஒரு மனிதராக அவர்கள் வாழ்வார்கள், தனிப்பட்ட நபியாக அல்ல. அல்லாஹ் அவர்களுக்கு சில ஆற்றலை கொடுத்திருப்பான். தஜ்ஜாலை கொல்லுவார்கள். யாஜூஜ் மஅஜூஜ் என்கின்ற ஒரு பெரிய ஒரு வம்பர்களோடு அவர்கள் போரிடுவார்கள். ஒரு கட்டத்தில் மலையில ஏறி நின்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்பார்கள், யா அல்லாஹ், இந்த யாஜூஜ் மஅஜூஜிலிருந்து இந்த உம்மத்தை காப்பாற்று. ஒட்டுமொத்த உம்மத்தை முகமதியாவிற்கு பெரிய தலைவராக ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் உலகத்திலே வாழ்வார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், நபிமார்கள் வந்தாலே இந்த தீனை பின்பற்ற வேண்டும் என்கின்ற ஒரு வார்த்தைகள் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நாம் இந்த மார்க்கத்தின் வார்த்தைகளை, வாக்கியங்களை, வாசகங்களை எந்த அளவுக்கு நம் வாழ்க்கையோடு பொருத்தி இருக்கிறோம், அந்நிய கலாச்சாரங்கள் எந்த அளவுக்கு நம்முடைய வீடுகளிலும் குடும்பங்களிலும் வாழ்க்கையிலும் பின்னி பிணைகிறது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது மாற்று மத கலாச்சாரம் சார்ந்ததாக இருக்கும் என்று சொன்னால் அதில் நமக்கு ஒரு தெளிவு தேவை, பேணுதல் அவசியம். இன்றைக்கு வீடு கட்ட தொடங்குவதிலிருந்து வீட்டை நிறைவு செய்வது வரை பல்வேறு விதமான அனாச்சாரங்கள் நடக்கிறது. மனையடி சாஸ்திரத்திற்கும் இந்த மார்க்கத்திற்கும் என்ன சம்பந்தம்? யோசிங்க. அஸ்திவாரம் தோன்றதுல இருந்து பல்வேறு விதமான மூட பழக்கங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. வீட்டில் போனால் வாஸ்து சாஸ்திரம் பார்க்காமல் முஸ்லிம்களுடைய வீடுகள் அமையப்பெறவில்லை என்பது நிதர்சனம் உண்மை அல்லவா? பார்க்கலாம், காத்தோட்டம் இருக்குது, இந்த இடத்துல தண்ணி வரும், இங்கே தண்ணி தொட்டி இருந்தால் சூரிய வெளிச்சம் படுறதுக்கு நல்லா இருக்கும், இப்போ கிருமிகள் இல்லாமல் இருக்கும், இது போன்று நம்ம பார்க்கலாம். அதை தாண்டி மேற்கு மூலையில் தான் சமையல் கட்டிருக்க வேண்டும், தெற்கு மூலையில் தான் பீரோ இருக்க வேண்டும், இந்த இடத்தில் தான் இது இருக்க வேண்டும். அதை மாற்றிட்டா குடும்பத்தில் பிரச்சனை வரும், ரிசுக்கு வராது. இந்த இடத்துல நேராக வாசப்படி இல்லாட்டினா பறக்கத்து வராது. இன்றைக்கு அந்த பழக்கங்கள் இன்றைக்கு பெருகி இருக்கிறதா இல்லையா? நாம் யோசிக்கணும். பேரை மாத்துறாங்க. இப்ராஹிம்னு போட்டால் ஒரே உருப்படலையாம். இப்ராஹிம்னு 2 ஈ சேர்த்துட்டீங்கன்னா உங்கள் பேரில் மாற்றம் வந்துருச்சு. மலக்கு வருவாராம், இப்ராஹிமுக்குள்ள ரிசுக்கு கொண்டு வருவாராம். பேர் மாறி இருக்குன்னு இது வேற ஆள் போல இருக்குன்னு புதிய கணக்கு ஆரம்பிச்சுடுவாராம். அல்லாவுக்கு அவ்வளவா இல்மில்லாமல் போய்விட்டது. வீட்டை மாற்றி கட்டிட்டா அடையாளம் தெரியாமல் போயிருமா. வீடு இப்படி இருந்துச்சே, வேற மாதிரி இருக்கு, அப்போ இது வேற ஆள் போல இருக்கு, இப்போ இவருக்கு வேற மாதிரி நீ ரிசுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அந்த வர்ற மலக்கு மாறி புதுசாக ஒரு லிஸ்ட் போட்டு இவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட முறையில் இன்னொரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. நாம் யோசிக்க வேண்டும். இந்த சிந்தனையோட்டங்கள், பேரை மாற்றினாக்கா வாழ்க்கையில் மாற்றம் வந்துடும், வீட்டை மாற்றி கட்டினாக்கா இனி வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட்டுவிடும். இது போன்ற இதை இந்த முகத்தை பார்த்தால் ரிசுக்கு வர ஆரம்பிச்சிடும். எந்திரிச்ச உடனே தயிரை சாப்பிட்டு கிழக்கு பக்கம் போகணும், மேற்கு பக்கம் போக வேண்டும். இதற்கும் இந்த மார்க்கத்துக்கும் என்ன சம்பந்தம்? குல்லு பிதாத்தின் லலாலா, புதுசாக உருவாக்கப்பட்ட அத்தனை விஷயங்களும் வழிகேடுகள் தான். குல்லு லலாலத்தின் பின்னார், இது போல நீங்க கண்டுபிடிக்கிற ஒன்னொன்று உங்களை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நாம் பின்பற்றுகிற விஷயத்தில் இதில் மார்க்கம் இருக்கிறதா இல்லையா, மார்க்கத்திற்கு இதில் அனுமதி இருக்கிறதா இல்லையா என்ற கருத்தோட்டங்கள் அவசியம். நபிமார்கள் வந்தாலும் நபிகள் பெருமானாருடைய வழிதான் சிறந்தது. அவங்களுக்கு ஒரு வழி இருக்குது, அதெல்லாம் விட்டுருவாங்க. ரசூலுல்லாவுடைய வழி எதுதான், அதுதான் வெற்றி. அதை செஞ்சால் மட்டும்தான் அல்லாஹ் பிரியப்படுவான், அதில் மட்டும்தான் அல்லாஹ்வின் திருப்தி இருக்கிறது என்று நபிமார்கள் சொல்லுகிறார்கள் என்றால், நம்முடைய வாழ்க்கையில் யாரின் சொற்கள் நம்மை ஆதிக்கம் செலுத்துகிறது, எப்படி நம் வாழ்க்கையிலே மாற்று சிந்தனைகள் வருகிறது என்பதை சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்க நெறிமுறைகளை பின்பற்றி வாழுகின்ற நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.